கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து ஒரு பாட்டுக்கு விளக்கம் சொல்லி கொடுக்குறேன். ஏதோ ஒரு பாட்டுக்கு இப்போ கூட தலையை வெட்டினாங்க, திமிரை வெட்டினாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆள் புழுவுறான். அவர்கிட்ட போயிட்டு நம்மளாம் யார் தெரியுமா, சொசைட்டியில் நமக்குன்னு ஒரு என்ன ஆகுது, நம்ம பஞ்சகச்சம் கட்டுவோம், நம்ம ஜெட்டி தெரிய வேஷ்டி கட்டுவோம், பூனில் பெருசாக போட்டுப்போம், மேலே என்ன பண்ணுவோம், அங்கே வஸ்திரம் போடுவோம், டீஷர்ட்டு போட்டுன்னு போய் கேள்வி கேட்டுருவோம், கருவிக்கு தான் கேட்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே எங்கே பிடிப்பான்? பேண்ட்டு போட்டுன்னு திரியிற நம்ம அவளுக்கு மீசை வைக்கிறது அழகா. எவ்வளோ ஒரு நாய் அது மாதிரி வச்சிருந்தது. ஆனால் அவன் புதையும் போது 20 பேர் கூட போகல. பாரு, நம்ம வான்னு தெரியறதுக்காக மீசை வச்சுட்டு வந்துக்கிறான். நம்ம புரிஞ்சு வச்சுக்கோ. அது மாதிரி என்னாண்ட ஒரு விளக்கம் பெற்ற பிறகு இன்னொருத்தர் வந்து உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவனை நீங்கள் என்ன பண்ணலாம்? போடா திட்டணுமா இல்லையா? விட்டு என்கிட்டயே வந்து சொல்கிறது என்னான்ட்ட நம்மெல்லாம் பஞ்ச கட்சி கட்டினவங்க அப்படின்னா நானா சொல்லுவேன் நினைக்கிறேன். ஒருத்த நீ கை கேட்டது விட்டு அவனை திட்டுறது விட்டு என்கிட்ட சொல்லுங்க, உனக்கெல்லாம் அறிவுக்குதாடா, என்னெல்லாம் நீ குருவை மதிக்கிறே, நீ மயிரே, என்னை குருவை மச்சா உங்ககிட்ட என்னை பற்றி பேசலாமா யாருன்னா? உனக்கு என்ன அவனை ரத்தம் கொதிக்க தேவையில்ல உனக்கு. ஒருத்த யார்கிட்ட வந்து என்ன விளக்கம் தர கேட்கணுமா? ஐயா இந்த மாதிரி ஒருத்தன் விளக்கம் தரான்னு சொல்லணுமா? என்ன சொல்லணும்? இந்த ஆளுக்கு இப்போ கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சத்சங்கம் நடத்தி டிஃபனை போட்டு உட்கார வச்சு சாப்பிட்டு பிரியா உட்கார வச்சு பெனாயில் குடின்னு சொல்லி உனக்கு தெளிவாக்கி கழுவி விட்டு மண்டை கசாயம் மண்டை கசாயம் இவ்வளோ சொல்லி இருந்தாலும் எங்காளுங்க ஒன்று சொன்னாங்க அதான் கரெக்டுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இங்கெல்லாம் பேசியிருக்கண்ணா போட்டு நான் மறுநாள் ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. கேட்டேன் என்னான்ட்டு, ஐயா நீங்கள் தலையை வெட்டுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கெல்லாம் அர்த்தம் வந்து வேறு, இந்த புக்கில் வந்து அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் சொல்லிக்கிறாங்க. ஆமாம், அர்த்தமுள்ள ஆன்மீகம் ஒன்று சொல்லிக்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து ஒருத்தர் அமைச்சு வச்சாருன்னு என்கிட்ட சொல்லலாமான்னு கேட்டேன். வெக்கம் கெட்டு போல உனக்கு நாயை ஒருத்த சொல்லலாமான்னு கேட்குறேன் நான். தாவோ என்ன பண்ண என்ன பண்ணா? என்கிட்ட பெற்ற விளக்கம் சரின்னா அவன் சொன்னா என்ன பண்ணான்? என்கிட்ட சொல்லாம திருப்பின்னு கேட்குறேன். சொன்ன என்ன அர்த்தம்? போட்டு பார்க்குறேன். ஒரு கால் நீங்க சொன்னது தப்பா இருக்குமோ? ஒத்த ஆராய்ச்சி மனமா மயிறு உனக்கு. உனக்கு இவ்வளோ பொறுப்பாக உட்கார வச்சு உனக்கு வீடு எடுத்து அனுப்ப உனக்கு ஆராய்ச்சி தேவையா உனக்கு? அது ஒருத்த உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? இப்படி திட்டினோம் நைஸா. நேராக திட்டினாக்கா ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிடும். இப்போது கண்ணனை நேராக திட்டினா என்ன பண்ணுவானா, தப்பா நினைப்பேன். இப்படி திட்டினா கண்ணனே யோசிப்பான், நம்மளை திட்டல.
கண்ணனை தான், ஆனால் கண்ணனை இல்லை. கூப்பிட்டு வச்சு இவ்வளோ கும்மி வச்சு இவ்வளோ தெளிவாக சொன்ன பிறகு இதுக்கு விளக்கம் வேற மாதிரின்னு ஒருத்தன் சொல்றான்னு என்கிட்ட வந்து சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்ன மதியில தானே அர்த்தம். ஒருத்தன் நீ அவனை மதிப்பே என்ன மதிக்க மாட்டியா? லவட ஆமா, உனக்கு எப்படி ஞானம் கிடைக்கும்? லவட ஏன் கிடைக்கல? ஏன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற மாட்ட? அந்த இடத்துக்கு ஏன் வர முடியல உன்னால? என்ன செய்யணும் நீ? ஒரு புனிதமான ஒன்றை நான் கண்டுபிடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணக்கூடாது? நான் அதை வேற யாருக்கும் அது விமர்சனத்துக்கு விடவே கூடாது. நான் தெளிவாகவும் சொல்லிட்டேன், என் பொண்டாட்டி வேற யாருன்னா வச்சுங்கிறாங்கன்னு யாருன்னா என்கிட்ட சொன்னாங்கன்னா நீ ஏன் வச்சுக்கலன்னு தான் கேட்பேன். அப்படி தானே சொன்னேன். என் பொண்டாட்டின்னு ஆயிட்டா வச்சுக்கிறா வச்சுக்கல யார் இஷ்டம்? அவன் இஷ்டம். நீ வச்சுக்க முடிஞ்சா வச்சுக்கணுமா, என்கிட்ட வந்து சொல்லணுமான்னு கேட்டேன். புரியல. புரியல. என்ன தானே இப்போ கூட திட்டுறேன், புரிய நினைக்கிறீங்க? புரியாது. அது திருந்தாத ஜென்மம் இருந்து என்ன லாபம், வருந்தாத இதயங்கள் வாழ்ந்து என்ன லாபம், இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால். ஒரு மனிதன் வந்து உட்கார்ந்து இவ்வளோ தெளிவாக சொல்லி, டேய் ஒரு தலையை வெட்டினாங்க, அங்கங்கே வெட்டிக்கிறாங்க, ஒரு இடத்துல கொட்டிக்கிறாங்க, நான் வர என்ன பண்ணேன், உனக்கு கூட ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டு தலையை வச்சு அமுக்கிக்கிறாங்கன்னு சொல்லி ஆணவத்தை வச்சுன்னா, ஐயா இது கதை இப்படி கிடையாதுங்க. என்ன அது அர்த்தம்? தப்பு இல்லை. நான் தக்கன் வெளியே ஒரு கதை சொன்னா இன்னொருத்தன் ஒருத்தன் கதை சொல்லி வச்சுறாயா. அந்த பார்வதி அந்த யஜ்யத்துக்கு போய் என்னவோ பண்ணிடவோ விஷ்ணு சக்கரத்தை விட்டு 51 பீஸ் ஆகிட்டு இருக்கிறாரு அந்த பார்வதியை. இந்த கதை கேட்டியா? கேட்டு. நீங்கள் நான் தக்கன் வெளி கேட்டீங்க, இப்படி சொன்னீங்க, அப்படி கிடையாதுங்க இப்படின்னு என்கிட்டே வந்து அதில் பீஸ் ஒரு பீஸ் உண்டுது, சாமான் மட்டும், சாரி பெண் உறுப்பு மட்டும். நம்ம சாமான்னா என்னன்னு புரியலையா, நம்ம என்ன சாமான் கேட்டுன்னு புரியும். பெண் உறுப்பு மட்டும் ஊந்துட்டு அது உத்தரகாண்டில் ஊந்து அங்கே அதுக்குன்னே ஒரு கோயில் கட்டி வச்சுக்கிறான். ஆமாம், கோயிலுக்கு பேர் என்ன? யோனி கோயில்னா நீங்கள் கம்முன்னு இருப்பீங்க, கோயில்னா உங்களுக்கு கோபம் வரும். யோனி கோயில்னா நீ கம்முன்னு சிரிப்பே நல்லா இருக்கும்னு. கோயில்னா என்ன ஆவா அப்படி சொல்லக்கூடாதுன்னு யோனி சொல்லலாம், அது அசிங்கமான வார்த்தை. இது நல்ல புனிதமான யோனின்னு சொல்லு, அது நாகரிகமாக இருக்குது. மயிறு பத்து எல்லாம் என்ன தான் ரஜினானாலும் என்ன தான் அவன் என் மொழியில் இருக்கிற மொழி வார்த்தை ரகசியமாக பேசுகிற மொழியா இது? நல்லா பப்ளிக்காகவே பேசி பாரு, அதுக்கு மேலே அதில் இல்லை. சனினே சோமான கூதிக்கு ஒரு கோயிலை கட்டிக்கிறாங்க, அதே மாதிரி சேப்பிலன்றான் அந்த 51 பாகன்ட்டு. இதை வந்து என்கிட்டே சொல்றியே, நான் என்ன பண்ணுறது? உனக்கு கூப்பிட்டு வச்சு உனக்கு கொஞ்சம் காசில் நிறைய காசு வாங்கி உட்கார வச்சு உபதேசம் கொடுத்து கதை இதுடான்னு சொன்னால் இந்த கதை இதுங்க உங்களுக்கு தெரிலன்றான். ஏன்னா மற்ற பாட்டெலாம் வந்து அதுக்கான கோயில் எங்கடா? கைக்கு கோயில் எங்கே, விரலுக்கு கோயில் எங்கே? 51 பாகம் எது எது ஆச்சு?
அம்பு ஒத்த ஒரு பாகம்னு சொல்லி வச்சு 51 பாகம்னு தேர்ந்துக்கிறீ என்ன? ஏன் தமிழ்லேருந்து போன வார்த்தையை வச்சு என்ன பண்ணி வச்சு? நான் அதுக்கும் வேறு விளக்கம் சொல்லி வச்சுக்கிறேன் பழைய வீடியோவில். என்னை புரிஞ்சுக்க மாட்டேன்னே சண்டை போட்டால் நான் என்ன பண்ண முடியும்? அசிங்கமாக பேசுகிறாருன்றான், இருக்கிறது தானே பேசுகிறாரு. இது அசிங்கமா? இது பேர் அசிங்கம். நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஒத்த அச்சரம். அது மாதிரி உண்மைகளை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, ரொம்ப அழகாக சொல்லி வச்சுக்கிறாங்க. நீங்கள் சகிச்சிக்க முடியல, உங்களுக்கு பயமாக இருக்குது, உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு பயப்படுறீங்க. நல்லவன்ற பொருள் என்ன பண்ணுகிறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? நீங்கள் அங்கே எந்த வேலையுமே செய்யாமல் புள்ள பெற்றுனீங்க. ஓ, அவ்வளோ புனிதமானவங்க நீங்கள். புரியல எனக்கு, எப்படி புரிய புனிதம் அவ்வளோ புனிதமாக வந்துக்கிறீங்களா நீங்கள்? ஒன்றும் கிடையாது, சும்மாண்ணா ஏமாத்துறீங்க. அதனால் யாருன்னா வந்து உங்ககிட்ட என்னை பற்றி சொன்னால் என்கிட்ட சொல்லாத, அங்கேயே முச்சிக்கப்பாரு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? விட்டுட்டு என்கிட்ட வந்து சொன்னான்னா அர்த்தம் நைஸாக என்னை போடுற. ஒரு கால் ஐயா உங்களுக்கு தெரியாமல் இருக்குமான்னு கேட்கறது பயப்படுற. நீ நேராகவே சொல்லிட்டு போய் என்ன முட்டாளு, நீ என்ன சொல்ற நானே சொல்கிறேன், எனக்கு தெரியாதா? நான் நிறைய வாட்டி சொல்கிறேன், ரொம்ப ஈஸி எனக்கு தெரியாதுன்ட்டு போகிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது எனக்கு? உனக்கு நான் இவ்வளோ தூரம் பேசி புரிய வைக்கிறேன் எதுக்கு? உனக்கு தெரியாதுன்னு சொல்கிறது எனக்குண்ணா பக்தி திரு எனக்கு தெரியாதுங்க, முத்தை திருல முத்து முத்தா பாடுன்னு வேலு எடுத்து குத்திக்கிறாரு. அவன் முத்தை திருன்னு ஆரம்பிச்சுட்டுக்கிறான். முத்தை திருன்னு ஆரம்பித்தோடனே ஒருத்தன் வந்து அப்படியே சிரிக்கிறா. யாரு? தேவியானோட சிரிப்பு அவ்வளோ அழகாக தான். ஏன்டா எங்கன்னா தேவியானு ஒரு வார்த்தை போட்டுக்கிறான், அதில் சம்மந்தமே இல்லை. முருகன்ற வார்த்தை கூட அங்கே இல்லை. அதில் இவனாவே முருகர் கதைன்னு எழுதி வச்சுக்கிறான். யார் இப்போ யாரை ஏமாத்துறீங்க? திருப்புகழ் பான்னு ஒரு பெஜார் ஆகிட்டு இருப்பார். இடம் மொத்தம் இவங்களுக்கு எப்படா சொல்லி புரிய வைக்கிறதுட்டு இருக்கும்போதே இவ்வளோ பண்ணுறானுங்களே. அந்த ஆளுங்களை என்ன பண்ணியிருப்பானுங்க? இவ்வளோ தூரம் கம்பீரமாக ரெண்டு சிங்கம் மாதிரி வந்து உட்காந்து கர்ஜித்துமே இவங்களை என்ன பண்ணுறாங்க, நம்மளை வச்சு செய்கிறானுங்களே. அன்றைக்கி அந்த மனிதன் எதை பற்றியுமே கண்டுக்காமல் பாட்டு மட்டும் ஏட்டு போயிருப்பானே. அவன் விளக்கமாக தந்திருப்பான். இதை நான் எங்களுக்கு சொன்னால் புரியுன்ட்டு என்ன பண்ண மாட்டான். புரிஞ்சவன் புத்திசாலி, புரியாதவன் போடான்ட்டு என்ன பண்ணிட்டு இருப்பான், போயினே இருந்திருப்பான். வேலையாக உனக்குன்ட்டு இருப்பான். நான் வேலையை எடுத்து போய் வேலையை செஞ்சுக்கிறேன். புரியுதா? நான் நல்லவனா கேட்டவனாங்க. ஓ, அசிங்க அசிங்கமாக பேசுகிறவனை போய் நல்லவன் உன் பொண்டாட்டி திட்டாமல் இருக்க மாட்டேன். நான் உன் போட்டோ போட்டு காட்டுறேன், இருந்தாலும் என்ன நல்லவன்றான்னு பொண்டாட்டி உன்னை வீட்டு விட்டு அனுப்பிச்சிருவா பார்த்து. இப்படிலாம் பொம்பளை உறுப்பெல்லாம் இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், இருந்தாலும் போய் போய் உட்காந்துட்டு satsang வர கேட்டு வர நீ நல்லா இருப்பியான்னு கேட்பாங்க. பொம்பளையில வச்சுன்னு பேசிக்கிறானுவான். எல்லாம் இருக்குது தானே பேசிக்கிறாங்க. பொம்பளைங்களை வச்சுன்னு பேசிக்கிறாங்கன்னா என்ன புனிதம் இல்லை? அவ விட்டு வானவனெல்லாம் பேசிக்கிறானுங்க இவனுங்க. யார் யார் அசிங்கப்படுத்துறீங்க? யார் யார் அசிங்கப்படுத்துறோன்னு புரியவே மாட்டேங்குது இவங்களுக்கு. என்ன பண்ணுறாங்க ஏது அது தெளிவாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான் ஒருத்தன். இவங்கெல்லாம் என்ன செய்யுதுன்னே தெரியாமல் சுற்றிங்கிறானுங்க. இவங்க செய்யத்தெல்லாம் மன்னிச்சிருங்கன்ட்டுக்கிறான். இந்த லூசுங்களுக்கு என்ன தெரியாது? பாவம் செய்வது என்னது என்று அறியாது இருக்கிறார். உன்னை வாட்டி என்கிட்ட சொன்னாலும் நான் கம்முன்னு தான் சிரிச்சுன்னு கேட்டுப்பேன். திரும்பவும் சொல்கிறேன், இது மாதிரி பிரச்சனைக்கு வந்து ஐயா உங்களை வந்து இவர் அவர் அப்படி சொன்னார்னா கேட்டுப்பேன். இந்த பீஸ் வேலைக்கு ஆகாத பீஸு, இந்த வீடியோ பார்க்கல போல, இதுக்கு மேலே அசிங்கப்படுத்த முடியும்? போ இப்போ சொல்லுவேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.